இன்றைய சிறகடிக்கும் ஆசை சீரியலில் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைய எபிசோடில் வந்து பேங்கில் இருந்து வந்த ஒருவர் பத்து லட்சம் மதிப்புள்ள கிரெடிட் கார்டு வந்துள்ளதாக சொல்ல மனோஜ் உடனே வந்து ஓகே சொல்கிறார். ரோஹிணி மறுத்த மனோஜ் வந்து கையெழுத்து போடுகிறார். கிறிஸ் ரோஹிணிக்கு போன் பண்ண நான் உன் கூட இருக்க நம்மா என்று சொல்ல நான் எங்கே ஸ்கூல் பார்க்குறேன் அப்படி இங்கே வந்துடலாம் என்று சொல்லி அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் மறுபக்கம் வந்து வித்யாவை கூப்பிட்டு கொண்டு ஹாஸ்பிட்டலுக்கு வந்து வருகிறாராம் ரோஹிணி. என் வாழ்க்கைக்கு வந்து குழந்தை தேவை என்று சொல்கிறாராம். ரொம்ப நாள் வந்து ட்ரை பண்ணியும் நான் கன்சீவ் ஆகலை அப்படின்னு சொல்கிறாங்களாம். மறுபக்கம் வந்து மீனாவும் சீதாவும் அதே ஹாஸ்பிட்டலுக்கு வந்து வேலைக்கு சேர்வதாக வந்து வருகிற வருகிறார்கள். ரோஹிணிக்கு எல்லாம் நார்மலாக இருப்பதாகவும் ரொம்ப ட்ரெஸ்டு ஆகாமல் வந்து பிரியா இருங்கள் அப்படின்னு சொல்ல கண்டிப்பாக உங்களுக்கு இரண்டாவது குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொல்லி மருத்துவர் சொல்கிறாராம். அந்த நேரம் வந்து பார்த்து மீனாவிற்கு வந்து பூ கட்டுவதற்காக ஒருவர் போன் பண்ணி கூப்பிடுகிறார். பிறகு சீதா வெளியே வர என்னாச்சு என்று கேட்க ஹெச்ஆர் மீட்டிங்கில் வந்து கலந்து கொள்ளுமாறு சொல்லியிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்கிறாராம். பிறகு வந்து மீனா பூ கட்ட போகும் விஷயத்தை வந்து சொல்ல நீ போ அக்கா, முடித்து விட்டு உனக்கு போன் பண்ணுறேன் என்று சொல்ல சீதா வந்து அனுப்பி வைக்கிறாராம். ஹாஸ்பிட்டலில் வந்து சீதா ரோஹிணி பார்த்து விடுகிறார். மீனாவுக்கு போன் போட்டு சீதா என்ன சொல்கிறார், சீதாவுக்கு வேலை கிடைத்ததா என்று நாளைய எபிசோடில் வந்து நாங்கள் பார்க்கலாம்.